இன்று விடியற்காலை கனவு, ரொம்ப நேரம் கனவு. அது வியட்நாம் நாடு பற்றியது. வியட்நாம் நாட்டில் நான் இருப்பதாகவும், அங்கே எனக்கு தெரிந்தவர் ஒருவர் அருகில் இருப்பதாகவும், அவர் அந்த மொழியை கற்றுக் கொடுப்பதாகவும் கனவு வந்தது. ஏற்கனவே நான் வியட்நாம் சென்று வந்துள்ளேன். அங்கே தெரிந்தவர்கள் இருக்கிறார். பேரட் என்று பச்சை கிளியை வைத்து அவர் பந்தயமெல்லாம் செய்வார்கள். வெகு தூரம் சென்று திரும்பி வரும் அந்த பஞ்சவர்ண கிளி. அவரை சந்தித்துள்ளேன். அப்பொழுது அவர் அந்த ஒரு பெண்ணை காதலித்தார். பிலிப்பைன்ஸ் நாட்டு பெண். பிறகு பார்த்தால் வேறு யாரையோ திருமணம் செய்து கொண்டதாக அவர் எனக்கு தகவல் சொன்னார். அங்கே பல இடங்களுக்கு சென்றுள்ளேன். குச்சிமின் என்ற ஒரு காடு இருக்கிறது. அதிலே சுரங்கப்பாதையும் இருக்கிறது. நான் ஆனால் அங்கே செல்லவில்லை. அங்கே ஒரு அருங்காட்சியகம் இருந்தது, அதில் சென்று வந்துள்ளேன். அதுபோல் ஹோச்சிமின் சிட்டி, அங்கே ஒரு தபால் பெட்டி நிலையம் இருந்தது. அங்கே சென்று வந்தேன். பல இடங்களுக்கு சென்று வந்தேன். அங்கே இருக்கக்கூடிய ஒரு தமிழர்கள் நடத்துகின்ற அது ஹோட்டலிலும் நான் வடநாட்டவர்கள் தான், அவர்கள் நடத்திய ஹோட்டலில் சாப்பிட்டிருக்கிறேன். என்னுடன் ஒரு 3-2 பெண்கள் கூட அவர்களுடன் வந்தார்கள். தெரியாதவர்கள் தான், அங்கு தெரிந்தவர்கள் தான். அதுபோல அந்த தலைநகரான ஹனோய் அந்த இடத்திலே ஹேலாங் என்ற ஒரு கடற்கரை இருக்கிறது. போகும் வழியிலெல்லாம் சில இடத்தில் படங்களை எடுத்துக்கொண்டேன். பிறகு அங்கே இருக்கக்கூடிய படகு சவாரியும் செய்தேன். இதையெல்லாம் எனக்கு நன்கு ஞாபகத்தில் இருக்கிறது. இதுபோல அங்கே வேறு நம்மளுடைய கோயிலும் இருந்துள்ளது. அது my Sun என்று ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய இடத்தில் அங்கே பல கோயில்கள் இருந்துள்ளது. எல்லாம் இந்து கோயில்கள் தான். ஆனால் எல்லாம் அழிந்து விட்டன. அந்த இடத்திலே இது சுற்றுலாத்துறை பராமரித்து வருகிறது. பல சுற்றுலா பயணிகள் சென்று வந்துள்ளார்கள். அது மத்திய வியட்நாம். நான் சென்றது ஹோச்சிமின் சிட்டி, இந்த ஹனோய் தான். மற்ற இடங்களுக்கு செல்லவில்லை. என்னுடைய பயணம் அதுவரை தான், அதுக்கு அப்பால் இல்லை. எல்லாமே விமான பயணம்தான்.
மலேசியாவிலிருந்து வியட்நாம், ஹோ. சி. மின் சிட்டி, அங்கிருந்து ஹனோய் விமானம் மூலம்தான். அதன் பிறகு அங்கிருந்து திரும்பி திரும்பி மலேசியா வந்து மலேசியாவிலிருந்து நான் சென்னைக்கு வந்து சேர்ந்தேன். இதெல்லாம் என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்த இடங்களை பற்றி நான் பேசுகிறேன். இதை பற்றி எனக்கு படங்களும் வைத்துள்ளேன். ஆனால் அந்த நண்பர் பச்சைக்கிளியை வைத்து ஷோ நடத்துவார். அவர் இந்தியாவிற்கு வந்திருக்கிறார். இந்த யோகாவை பற்றியெல்லாம் தெரிந்திருக்கிறார். அதெல்லாம் எனக்கு இன்றும் நல்ல ஞாபகத்தில் இருக்கிறது. அந்த ஹனோய் சென்ற பொழுது அவரே எனக்கு டிக்கெட் அனுப்பியிருந்தார். அங்கு போய் சென்றவுடன் தான் அவருக்கு அதற்கான அந்த டிக்கெட்டுக்கான விமான டிக்கெட்டுக்கான பணத்தையே அவரிடம் கொடுத்தேன். எனவே இன்று காலை கனவு ஏற்கனவே நடந்த விஷயங்கள் தான். ஆனால் இது புதியதாக அந்த கனவு. நான் ஏதோ ஒரு இடத்தில் சேருவதாகவும் அதற்காக எனக்கு யூனிஃபார்ம் ட்ரெஸ் கொடுத்ததாகவும் அவர் அருகாமையில் இருக்கவர் அந்த மொழியை கற்றுக் கொடுத்ததாகவும் என்று சொன்னார். அந்த கனவோடு இன்று காலை முடிந்தது. அதனால்தான் அதை பற்றி தற்பொழுது நான் பேசுகிறேன். எனவே நண்பர்களே, சில நேரத்தில் சில கனவுகள் நமக்கு பலிக்கும், சில நேரங்கள் வெறும் கனவாகவே போய்விடும். எனவே நண்பர்களே, இந்த காலை பதிவாக இதை நான் பதிவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.